சத்தியமித்திரன் முக்கிய செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டம் வீரகேரளம்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வடக்கு பேருந்து நிலையம் அருகே வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டாட்சியர் சுடலைமணி, தலைமையிடத்து மண்டல துணை வட்டாட்சியர் அப்துல் சமத், தேர்தல் துணை வட்டாட்சியர் ஜெகன், வீரகேரளம்புதூர் வருவாய் ஆய்வாளர் இசக்கிமுத்து, வீரகேரளம்புதூர் கிராம நிர்வாக அலுவலர் ஆறுமுகம், கிராம உதவியாளர் ஜேம்ஸ் மற்றும் வீரகேரளம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் உட்பட பலர் திரளாக தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். வீரகேரளம்புதூர் வடக்கு பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் வரை வாக்களிப்பதன் அவசியத்தை பற்றி விழிப்புணர்வு வாசகங்களை எடுத்துரைத்து கோஷமிட்டபடி அனைவரும் சாலையில் பேரணியாக சென்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளைய வட்டம் மேற்கு ராஜாபாளையம் தேசிய நிதி உதவி தொடக்கப்பள்ளியில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்றனர். மற்றும் இதில் சிறப்பு விருந்தினராக தேசிய வீர சைவ சமூக நல அறக்கட்டளை தலைவர் பொம்மல் டி எஸ் சந்திரன் மற்றும் செயலாளர் எம் பி சரவணன் மற்றும் பொருளாளர் வர்மா எஸ் லோகநாதன், கௌரவ தலைவர் ஆர் பாலசுப்ரமணியன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை சிறப்பாக வழிநடத்தினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ஜீவானந்தம். ஈரோடு மாவட்டம் காவல்துறை சத்தியமங்கலம் உட்கோட்ட காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி சத்தியமங்கலம் டிஎஸ்பி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஹெல்மெட் அணிவதின் பாதுகாப்பு குறித்து பேசிய பின்னர் பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் சத்தியமங்கலம் போக்குவரத்து ஆய்வாளர் குருசாமி, போக்குவரத்து எஸ் ஐ மகேஸ்வரன் மற்றும் காவல்துறையினரும் இவர்களுடன் சத்தியமங்கலத்தில் உள்ள ரோட்டரி கிளப் சங்கம், அனைத்து வாணியர் சங்கம், Y's club, Bajaj showroom, Yamaha showroom, இருசக்கர வாகனம் பழுது பார்ப்போர் சங்கம், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பேரணியில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் எஸ் ஆர் டி மைதானத்தில் இருந்து கடைவீதி வழியாக சுந்தரமகால் சாலையில் அந்த கடை வடக்கு பட்டை வழியாக சென்று அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முடிவடைந்தது. நிகழ்ச்சி ஏற்பாட்டை சத்தியமங்கலம் போக்குவரத்து காவல்துறை ஏற்பாடு செய்திருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
திருப்பூர் சின்னக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் போக்குவரத்து காவல்துறையுடன் இணைந்து புஷ்பா தியேட்டர் அருகில் உள்ள தேவங்கபுரம் அரசு பள்ளி முன்பு வித்தியாசமான முறையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் முன்னிலை வகித்தார். போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பாண்டியராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உடன் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் குருசாமி, செல்லப்பாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போக்குவரத்து ஆய்வாளர் பேசுகையில், அனைவரும் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும். தலைக்கவசம் நமது உயிர்க்கவசம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாலையில் அதிவேகமாக பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இளைஞர்கள் சாலையில் சாகசங்களில் ஈடுபடக்கூடாது மற்றும் குழந்தைகளை ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் இயக்க பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது என்று கூறினார். பிறகு மாணவ செயலர்கள் மது கார்த்திக், கிருஷ்ணமூர்த்தி, செர்லின், நவீன்குமார், பிரவீன், தாமோதரன், ஹேமந்த், ராகுல் ஆகியோர் தலைமையில் மாணவ மாணவிகள் சாலையில் தலைக்கவசம் அணியாமல் சென்று விபத்து ஏற்பட்டது போல தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் யமன் போல வேடம் அணிந்தும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் துண்டு பிரசுரம் கொடுத்தும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். நிகழ்விற்கான ஏற்பாட்டினை கல்லூரி முதல்வர் கிருஷ்ணன் செய்திருந்தார். திருச்சி மாவட்ட காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு நாட்டில் உள்ள ஒவ்வொரு நிறுவனங்களையும் தன் வசப்படுத்திக் கொண்டுள்ளது. எனவே தற்போது பாஜக ஆர் எஸ் எஸ் மட்டுமின்றி இந்திய அரசுக்கு எதிராகவும் போராடி வருகிறோம் என்று கருத்து தெரிவித்ததற்கு அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் பி என் எஸ் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மற்றும் நூற்று தொண்ணூற்றி ஏழின் கீழ் ஒன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை கண்டித்து திருச்சி நீதிமன்றம் முன்பு மாநில பொதுச் செயலாளர் வக்கீல் எம் சரவணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் பார் கவுன்சில் உறுப்பினர் வக்கீல் ராஜேந்திரகுமார், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் லக்ஷ்மணன் மகேந்திரன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் கவுன்சிலர் செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பேச்சாளர் சிவாஜி சண்முகம், மூத்த வழக்கறிஞர் வனஜா, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கிருபாகரன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர்கள் விக்னேஷ், கோகுல், வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர்கள் அல்லூர் பிரபு, சுகன்யா, பிரவீனா, சிவபதி, சுப்பிரமணி, பிரியா அமர்த்தியா, கோட்ட தலைவர் சம்சுதீன், நிர்வாகிகள் மல்லியம்பத்தூர் தனசேகர், வக்கீல் குமாஸ்தா அண்ணா சிலை Victor, Nirmalkumar, Shanmugam, Singaravel, R K Natarajan, Palakkarai Mariappan, Bheemanagar Mohammed Yusuf உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த்.